Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்குது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை 2 ராஜாக்களின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 16-17 வசனங்கள். அவன் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இந்த பள்ளத்தாக்கிலே எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு என்ன வார்த்தை கொடுக்கிறாரு? காற்றையும் காண மாட்டீங்க. காற்றை காண மாட்டீங்கன்னா என்ன? காற்றை பார்க்க மாட்டீர்கள், காற்றை பார்க்க மாட்டீங்க, மழையும் பார்க்க மாட்டீங்க. தண்ணீரால் பள்ளத்தாக்கு நிரப்பப்படும். அந்த பள்ளத்தாக்கு என்ற வார்த்தை என்ன குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, 16ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, இந்த பள்ளத்தாக்கிலே எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள், வாய்க்கால்களை வெட்டுங்கள் சொல்லப்பட்டிருக்கு. பள்ளத்தாக்கில் என்ன வெட்டணுமோ வாய்க்கால்கள் வெட்டுங்கள். இன்னொரு மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு, இந்த வறண்ட ஓடையை குளங்கள் நிறைந்ததாக ஆக்குவேன். இந்த வறண்ட ஓடையை குளங்கள் நிறைந்ததாக ஆக்குவேன். ஒரு மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு. ஓடை தண்ணீரால் நிரப்பப்படும் ஓடை. அந்த வாய்க்கால்கள் எதை குறிக்குது? ஓடை அப்படின்ற ஒரு மொழிபெயர்ப்பு குறிக்குது. இன்னொன்று, பள்ளத்தாக்கு முழுவதும் பள்ளங்களை தோண்டுங்கள், வாய்க்கால்களை வெட்டுங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இங்கே பள்ளங்களை தோண்டுங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு மொழிபெயர்ப்பு சொல்லிட்டு அகழிகளால் கர்த்தர் நிரப்புவார்னு சொல்லப்பட்டிருக்கு. துளைகளை போடுங்கள், குழிகளை வெட்டுங்கள். அந்த வாய்க்கால்கள்ன்ற வார்த்தைக்கு துளைகளை போடுங்கள், குழிகளை வெட்டுங்கள், அகழிகளை உண்டு பண்ணுங்கள், பள்ளங்களை தோண்டுங்கள், ஓடைகளை வறண்ட ஓடைகளை குளங்கள் நிறைந்ததாக்குவேன். இன்றைக்கு நம்ம வாய்க்காலை வெட்டணும். அன்பு தேவஜனமே, கர்த்தர் ஆசீர்வாதமா இருப்பார் என்று வார்த்தை கொடுத்தாரு. ஆனா இன்றைக்கு இந்த ஒவ்வொரு நாள் தின தியானத்திலும் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தைகள், நீ ஆசீர்வாதமா இருப்பாய் என்ற வாக்கு தத்தத்துக்கு ஏற்ற வார்த்தைகளை தான் கர்த்தர் கொடுக்கிறார். நம்ம ஆசீர்வாதமா இருக்கணும் என்றால் மனப்பூர்வமாய் கர்த்தருக்கு பலிகளை செலுத்தணும். இங்கே நம்ம காற்றையும் காணாதபடி மழையும் காணாதபடி நம்ம வாய்க்கால்கள் நிரப்பப்படணும்னா நம்ம என்ன செய்யணும்? வாய்க்கால்களை வெட்டணும். பள்ளத்தாக்கு எங்கும் என்ன பண்ணணும்? வாய்க்கால்களை வெட்டணும். இந்த வாய்க்கால்களை வெட்டும் போது தான் தண்ணீரால் நிரப்பப்படும். அந்த தண்ணீரால் நிரப்பப்படும் போது என்ன பயன் வருது?
ஆடு மாடுகளும் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படி நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும், வேதம் சொல்லப்பட்டிருக்கு, நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்க தண்ணீரால் நிரப்புவாரு கர்த்தர். ஹல்லேலூயா. நம்ம மாத்திரம் ஆசீர்வாதமா இருக்கிறது மட்டும் இல்ல, நம்மளுடைய மிருக ஜீவன்கள், ஆடு மாடுகள், மிருக ஜீவன்கள், கால்நடைகள் ஆசீர்வாதமா இருக்கும்படி நம்ம செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன? வாய்க்காலை வெட்டணும், வாய்க்காலை வெட்டணும். கர்த்தர் நிரப்புகிறவரா இருக்காரு. பள்ளங்களை தோண்டணும், துளைகளை போடணும், குழிகளை வெட்டணும். மனுஷனுக்கு இல்லைங்க, கர்த்தருக்கு முன்பாக நம்ம எப்படி இருக்கணும்? இங்க எலிசா சுரமண்டல, எலிசா சொல்றாரு, சுரமண்டலத்தை எடுத்து சுரமண்டல வாத்தியக்காரனிடத்தில் கொண்டு வாருங்கள். அவர் சுரமண்டல வாத்தியக்காரன் வந்து வாசித்த போது கர்த்தருடைய கரம் எலிசா மேல வந்து அவர் தீர்க்க தரிசன வார்த்தைகளை, கர்த்தருடைய வார்த்தையை சொல்றாரு. பள்ளத்தாக்கு எங்கும் இந்த வறண்ட பூமியில வாய்க்காலை வெட்டுங்க, ஓடைகளை தோண்டுங்க. வறண்ட பூமியில இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ஒரு வறட்சி காணப்படலாம். கடந்த ஆண்டுலேருந்து இந்த ஆண்டு தொடக்க வரைக்கும் நீங்க அநேக வறட்சிகள், வறுமைகள், வனாந்திரம் போல காணப்படலாம். அன்பு தேவஜனமே, கர்த்தர் இவ்வாண்டு உங்களை ஆசீர்வாதமா வைப்பாரு, இவ்வாண்டு உங்களுக்கு வார்த்தை கொடுப்பாருனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டியது என்ன? நம்ம வாழ்க்கை வனாந்தரமா இருக்கலாம், வறண்ட பூமியா இருக்கலாம். நம்ம செய்ய வேண்டியது என்ன? நம்ம ஓடையை வெட்டணும், குழிகளை தோண்டணும், அகழிகளை தோண்டணும், துளைகளை போடணும், பள்ளங்களை தோண்டணும். கர்த்தருக்கு முன்பாக நம்ம துதிகளை பலிகளை செலுத்தணும், தெய்வ சமூகத்துல அமர்ந்திருக்கணும். சுரமண்டலக்காரன் வார்த்தைகளை வாசிக்கும் போது எலிசா மேல கர்த்தருடைய கரம் வந்து தீர்க்க தரிசனமா, இவ்வாண்டு தீர்க்க தரிசன வார்த்தை தான் கர்த்தர் சொல்றாரு. நீ ஆசீர்வாதமா இருப்பார்னா, வாக்குத்தத்தம் வந்தது, நான் ஆசீர்வாதமா இருக்கணும்னா நான் செய்ய வேண்டிய காரியம் ஒண்ணு இருக்கு. நீங்களும் நானும் செய்ய வேண்டிய காரியம், நம்ம ஆசீர்வாதத்துக்கு உண்டான வழிகளை வாசல்களை தேவன் திறந்து கொடுக்கிறவரா இருக்கிறாரு. அதுக்கு முன்பாக நாம் எடுக்கிற முயற்சி என்ன, பயிற்சி என்ன? நீங்களும் நானும் நம்மளை ஆராய்ஞ்சு பார்க்கணுங்க. அதுக்கு முன்பாக தேவனுக்கு முன்பாக என்னை ஆயத்தப்படுத்தணும். கர்த்தர் என்னை நம்பி வாழ கொடுத்திருக்கிற அநேக பொறுப்புகளை நான் ஆசீர்வாதமா இருக்கும்படி அநேக வாய்ப்புகளை, தருணங்களை, திறமைகளை, தாளந்துகளை எனக்கு கொடுத்திருக்கிறார். நான் ஆயத்தப்படுத்தணும், நான் ஆயத்தமா இருக்கணும். என்ன நானே நான் ஆயத்தப்படுத்தி கொள்ளணும். நான் செய்ய வேண்டிய காரியம் என்ன? என் வாழ்க்கையில இருக்கிற வனாந்தரம் என்ன? என் வாழ்க்கையில வனாந்தரம் இருக்குன்னா அது எந்த வனாந்தரம்? அந்த வனாந்தரம் மாறும்படி நான் என்ன செய்யணும்? ஓடைகளை வெட்டணும், குளங்களை தோண்டணும், குழிகளை தோண்டணும், அகழிகளை நான் தோண்டணும், பள்ளங்களை எடுக்கணும். அப்ப நம்ம செய்யணும் தெய்வ சமூகத்துல என் வாழ்க்கையில இந்த வனாந்தரம் மாறணும் ஆண்டவரே, இந்த பள்ளத்தாக்கு மாறணும், இந்த பள்ளத்தாக்கு மாறணும். நான் எப்படியாப்பட்ட காரியங்களை நான் நிரம்பி இருக்கிறேன் ஆண்டவரே, என்ன அர்ப்பணிக்கிறேன், என்ன மாற்றிக்கொள்ளுகிற காரியம், கடந்த ஆண்டு தெய்வ சமூகத்துல அமராத காரியங்கள், தேவனை தேடாத காரியங்கள், தேவனுடைய தெய்வீக ஆசீர்வாத நன்மைகளை பெற்றுக்கொள்ளாதபடிக்கு இன்றைக்கு நம்மளோட சுயங்களும் நம்மளுடைய இயலாமைகளும் நம்மளுடைய சோர்வு, நம்மளுடைய பலவீனம், நம்மளுடைய அர்ப்பணிப்பு, நம்மளுடைய தியாகங்கள், நம்மளுடைய தேடுதல் அநேக குறைவா இருக்கலாம் அன்பு தேவஜனமே. ஆனா இவ்வாண்டு அப்படி இருக்கவே கூடாது. கர்த்தருடைய வார்த்தை வந்தது, உன்னை ஆசீர்வாதமாய் வைப்பேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆசீர்வதிக்கிற தேவனுடைய கரம் எப்போதும் நம்ம மேல இருக்கு. ஆனா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள பாத்திரமுள்ளவர்களா நீங்களும் நானும் தன்னைத்தானே ஆயத்தப்படுத்திக் கொள்ளணும். ஆண்டவரே, நான் வாய்க்காலை வெட்டுகிற ஆண்டுப்பா இது, நான் வாய்க்காலை வெட்டுவேன் ஆண்டவரே, நான் வாய்க்காலை வெட்டுவேன் ஆண்டவரே, நான் ஓடைகளை தோண்டுவாண்டவரே, குளங்களை தோண்டுவாண்டவரே, குழிகளை தோண்டுவாண்டவரே, பள்ளங்களை வெட்டுவாண்டவரே. ஆனா கர்த்தர் நீர் தண்ணீரால் நிரப்புங்கப்பா. நான் துதிகளை ஏறெடுப்பேன், ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்பேன், ஒரு மணி நேரமாவது தெய்வ சமூகத்துல காத்திருப்பேன், கர்த்தருடைய சமூகத்துல தேடுவேன், ஒரு முறையாவது வேதத்தை வாசிப்பேன், தினந்தோறும் 1000 ஸ்தோத்திர பலிகளை நான் ஏறெடுப்பேன். நான் என் வாழ்க்கையில இருக்கிற வறண்ட காரியங்கள் மாறணும், வனாந்தரங்கள் மாறணும், வெறுமைகள் மாறணும், நிர்விசாரங்கள் மாறும்படி என்னை நானும் ஆயத்தப்படுத்தி நான் எழும்பும் போது என் தேவன் தம்முடைய ஆசீர்வாதத்தினால் என்னை நிரப்புவார். என் பள்ளங்களை கர்த்தர் என் குளங்களை அவர் தண்ணீரால் நிரப்புவார். அவர் தண்ணீரால் நிரப்பும் போது நான் காற்றை பார்க்க மாட்டேன், நான் மழையை பார்க்க மாட்டேன், நான் ஒன்னையும் பார்க்க மாட்டேன். எந்த பிரச்சனை இருந்தாலும் போராட்டம் இருந்தாலும் நான் பார்க்க முடியாது. நான் செய்ய வேண்டிய காரியம் என்ன? கர்த்தர் சொன்ன மாதிரி வாய்க்காலை வெட்டுவேன். ஆனா என்ன சூழ்நிலை, என்ன போராட்ட பிரச்சனை வந்தாலும் காற்றே இல்லாதபடிக்கு மழையும் காணாதபடிக்கு தண்ணீரால் நிரப்புகிற தேவகரம் என் வாழ்க்கையில வெளிப்படும், என் வேலையில வெளிப்படும், என் ஊழியத்துல வெளிப்படும், என் குடும்பத்துல வெளிப்படும், என் பிள்ளைகளோட வாழ்க்கையில வெளிப்படும். என்னுடைய எல்லா ஆசீர்வாத நன்மை, எதுக்கெல்லாம் எனக்கு ஆசீர்வாதம் வேணும், நன்மைகள் வேணும்னு என்னுடைய எதிர்பார்ப்பு இருக்கோ எல்லாவற்றிலும் கர்த்தருடைய கரம் வெளிப்படும். அன்பு தேவஜனமே, பள்ளத்தாக்கு எங்கும் கர்த்தர் ஆண்டவரே தண்ணீரால் நிரப்புவார். வேதம் அதை தான் சொல்லப்பட்டிருக்கு, இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். எஸ் லார்ட், எனக்கு என் பள்ளத்தாக்கு நான் வெட்டின எல்லா காரியங்களும் என் தேவன் ஆசீர்வாத நதியினால, ஆசீர்வாத மழையினால, ஆசீர்வாத நன்மையினால கர்த்தர் நிரப்புவார். நான் மட்டும் இல்ல, என் கால்நடைகளும் ஆடு மாடுகளும் மிருக ஜீவன்களும் தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அது எப்படி இருக்குமா? நிறைவாய் இருக்கும். அது ஒரு நாள் ரெண்டு நாள் தீர்ந்து போகிற ஆசீர்வாதம் கிடையாது மகனே மகளே. கர்த்தர் இங்க வாய்க்கால வெட்டும் போது எதிரிகளுக்கு கர்த்தருடைய தெய்வீக ஆசீர்வாதம் நன்மைகளை கர்த்தர் நம்மளை உயர்த்துகிறது. ஆசீர்வாத நன்மைகளை பார்க்கும்போது எதிரிகளுக்கு திகிலும் பயமும் உண்டாகும். அவர் கர்த்தர் அவரோடு கூட, அவனுடைய கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார், அவர்களுடைய கர்த்தர் அவர்களோடு கூட இருக்கிறார். அவர்கள் வாய்க்கால்களை வெட்டும் போது தேவன் அதை தண்ணீரால் நிரப்பினார்.
தேவன் அதை தண்ணீரால் நிரப்பி இருக்கிறார். இப்படி இருந்தாங்க தெரியுமா, இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்க பாருங்க. நம்ம செய்ய வேண்டியது என்ன? தேவ சமூகத்தை நம்ம தேட வேண்டிய ஒரே ஒருத்தர் யாரு? இந்த வானத்துக்கு பூமிக்கும் சர்வலோகத்துக்கும் ஆண்டவர். அநேகர்னா நம்ம பாட்டு பாடலாம், காற்றையும் பார்க்கல மழையும் பார்க்கல, ஆனாலும் என் வாய்க்கால நிரம்ப செய்தீரே. எப்பம்மா நம்ம தேவனை அப்படி உற்சாகமா மன இருதயத்தின் நிறைவோடு, ஆனாலும் என் வாய்க்கால நிரம்ப செய்தீங்களப்பா, காற்றை நான் பார்க்கல மழையும் பார்க்கல, அதிகாலை உம்மை தேடுகிறவர்கள் வெக்கப்பட்டு போலப்பா, உம்மை தேடுகிறவர் முகங்கள் வெக்கப்பட்டு போகலப்பா, உம்மை நோக்கி பார்த்த முகங்கள் வெக்கப்பட்டு போல. அன்பு தேவஜனமே, இவ்வாண்டிலும் இந்நாள்லையும் நீங்க வாய்க்காலை வெட்ட வேண்டிய மாதம், வெட்ட வேண்டிய நாள், வெட்ட வேண்டிய ஆண்டு. நீங்க வாய்க்காலை வெட்டுவீங்கன்னா, குழியை தோண்டுவீங்கன்னா, ஓடைகளை தோண்டுவீங்கன்னா, அகழிகளை தோண்டுவீங்கன்னா, பள்ளங்களை தோண்டுவீங்கன்னா, துளைகளை போடுவீங்கன்னா, கர்த்தர் தண்ணீரால் நிரப்புவார். ஹல்லேலூயா. ஜீவ தண்ணீராக இருக்கிற இயேசு கிறிஸ்து நீங்க அபிஷேகத்தினாலும் வல்லமையினாலும் கர்த்தர் உங்களை நிரப்புறது நிச்சயமே. நீங்க திருப்தி அடையிறது மாத்திர. இன்றைக்கு யோசேப்பு நிமித்த பார்வோன் குடும்பத்தை கத்தரா, பார்வோன் எகிப்து தேசத்தை கத்தரா ஆசீர்வதிச்சது போல, பார்வோன் குடும்பத்தை ஆசீர்வதிச்சது போல, உங்கள் நிமித்தம் உங்க சுற்றிலும் இருக்கிறவர்களுக்கு தெய்வீக நன்மைகள் ஆசீர்வாதம் உண்டாவது நிச்சயமே. ஹல்லேலூயா. அன்பு தேவ ஜனமே, தெய்வ சமூகத்துல முழங்கால் படிட்டு, ஆண்டவரே உன்னதமான தேவனை நான் நோக்கி பார்க்கிறேன்ப்பா, எனக்கு சகாயம் கிடைக்க பண்ணுகிற தேவன், எனக்கு சகாயம் செய்ய தீவிருக்கிற தேவனை நான் நோக்கி பார்க்கிறேன். ஆண்டவரே, என் வாய்க்கால தண்ணீர் நான் நிரப்பிடுங்கப்பா, நான் நிறைவுள்ளவளா இருக்கணும் ஆண்டவரே. இவ்வாண்டு அநேக ஆயிரங்களை நான் போஷிக்கிறவளா, ஆசீர்வதிக்கப்பட்டவளா நான் இருக்கணும் ஆண்டவரே. அப்ப அநேக ஜனங்களை ஜீவ தண்ணீரா இருக்கிற ஊற்றண்டைக்கு நான் கொண்டு வருகிறவளாய் நான் இருக்கும்படி என்னை உயர்த்திடுங்கப்பா. இந்த நாளை காண கிருபை செய்த தேவனுக்கு நன்றி அப்பா. நான் வாய்க்காலை வெட்டுவேன், துதி பலிகளை ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுப்பேன் ஆண்டவரே. இன்றைக்கு ஸ்தோத்திரம் செய்தலே தகும், ஸ்தோத்திரத்தினால கிருபை பெருகும். அதிகாலையில தேடும்போது நம்ம வெக்கப்பட்டு போக மாட்டோம். அன்பு தெய்வ ஜனமே, வாய்க்காலை வெட்டும்படி தான் கர்த்தர் நம்மளை அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த பள்ளத்தாக்கு முழுவதும் காற்றையும் கேட்க மாட்டீர்கள், காற்றையும் பார்க்க மாட்டீர்கள். நாங்கள் ஒன்றும் பார்க்கறதில்லை ஆண்டவரே. ஆனா கர்த்தர் சொல்றாரு, காற்றையோ மழையோ காணப்போவதில்லை, ஆயினும் இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும், உங்கள் கால்நடைகளும் விலங்கினங்களும் நீர் அருந்துவீர்கள். ஹல்லேலூயா. நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுக்கிற உன்னதமான கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். அன்பு தெய்வ ஜனமே, இப்படியாப்பட்ட வெளிப்பாடு பெற்றவர்களாக நாம் இருக்கணும். இவ்வாண்டு ஆண்டவரே நான் செய்ய வேண்டிய ஒரு காரியம், நான் இந்த ஆண்டு வாய்க்காலை வெட்டணும் ஆண்டவரே. என் வாழ்க்கையில் இருக்கிற வெறுமை மாறணும், வறண்ட வறண்ட பூமி மாறணும், வனாந்திரம் மாறணும். ஆவிக்குரிய வாழ்க்கையிலையா இருக்கலாம், குடும்பத்திலையா இருக்கலாம் ஆண்டவரே, நான் செய்ய வேண்டியது நான் வாய்க்காலை வெட்டுவேன்.
எங்கே துதி இருக்குதோ, எங்கே ஸ்தோத்திரம் இருக்குதோ, அங்கே கர்த்தருடைய கிருபை, ஆசீர்வாதம், நன்மை பெருகும். தேவன் அவர்கள் மத்தியில் இருக்கிறார். தண்ணீரால் நிரப்புகிற கர்த்தர் அவர்கள் மத்தியிலிருந்து அவர்களுக்கு உயர்வு கொடுக்கிற கர்த்தர், உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற கர்த்தர், அவர்களையும் அவர்கள் வீட்டாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிற கர்த்தர். இன்றைக்கு பள்ளத்தாக்க வெட்ட சொன்ன மாத்திரத்துல தேவன் தண்ணீரால் நிரப்பினது போல இன்றைக்கு உங்க வாழ்க்கையில இவ்வாண்டு ஒரு தீர்மானத்தோடு அன்பு தேவஜனமே நீங்க எழுமணும். வாய்க்காலை வெட்டி தேவனுடைய ஆசீர்வாத நன்மையை நீங்கள் பார்க்கும்படி, இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும்படி, இவ்வாண்டு ஜீவனுள்ள தேவனுக்கு முன்பாக நீங்க சாட்சியா நிற்கும்படி, அநேக ஆயிரம் ஆத்துமாக்களை தேவன் அண்டையில கொண்டு சேர்க்கிறவர்களா நீங்களும் நான் இருக்கும்படி, உங்க மேல இருக்கிற அந்த அபிஷேகத்தை ஒரு நாளும் ஒரு நாளும் இன்னும் அனல் உள்ளவர்களாய் மாற்ற, ஒரு நாளும் தனியே விழாதபடிக்கு அபிஷேகத்துல இன்னும் வளருங்க. கர்த்தருடைய வல்லமை வரங்களினால் இன்னும் பெருகுகிறவர்களாய் இவ்வாண்டு இருக்கும்படி கர்த்தருடைய சமூகத்துக்கு முன்பாக ஆண்டவரே நான் வாய்க்காலை விட்டு ஆண்டவரே இன்னும் துதிப்பேன், இன்னும் சோத்திருப்பேன், இன்னும் துதிப்பேன், இன்னும் உம்மை நேசிப்பேன் ஆண்டவரே, உம்மையே ஆராதிப்போன்னு அர்ப்பணிச்சு நம்ம ஜெபிக்கலாமா? அன்பின் ஆவியானவரே, இன்னும் ஆழங்களுக்குள்ள கொண்டு போகிற நல்ல தகப்பனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. எலிசா தீர்க்கன் ஆண்டவரே இப்படியா கர்த்தருடைய வார்த்தை வந்த மாத்திரத்துல ஆண்டவரே உம்மை துதிக்கிற அந்த பள்ளத்தாக்குல ஆண்டவரே வாய்க்கால்களை வெட்டுனாங்க. ஆண்டவரே தண்ணீரால் நிரப்பினீங்க. எதிரிகள் ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், வெக்கப்பட்டு போனாங்கப்பா. இன்றைக்கு இவ்வாண்டு நாங்கள் வெக்கம் அடையாதபடிக்கு எங்களை ஆசீர்வாதமாக வைக்கிற ஒரு ஆண்டு நீங்கள் கொடுத்துருக்கிறீங்களப்பா. ஆண்டவரே நாங்கள் காற்றையும் காண மாட்டோம்ப்பா. கடந்த ஆண்டு போல இவ்வாண்டு இருக்காதப்பா. நாங்கள் வாய்க்காலை வெட்டும்படி கர்த்தர் எங்களோடு பேசியிருக்கிறீரப்பா. நானே வெட்டும் ஆண்டவரே, என்னுடைய பள்ளத்தாக்குல ஆண்டவரே என் வனாந்தரம் மாறும்படி, ஆண்டவரே வறண்ட பூமி மாறும்படி, அப்பா உம்மை துதிக்கிற அவிசுவாசம் மாறும்படி, குறைவுகள் மாறும்படி நான் வாய்க்காலை வெட்டுவேன். துதி என்னும் வாய்க்காலை, ஸ்தோத்திரம் என்னும் வாய்க்காலை அப்பா நான் வெட்டும்படி நீங்க நிரப்புகிற கர்த்தருடைய ஆளுமை என் மேல உண்டாகட்டும்ப்பா. நான் இன்னும் வாஞ்சிச்சு உம்மை நான் இன்னும் தேடுவேன், இன்னும் நேசிப்பேன். என் வெக்கங்கள், அவமானங்கள், நிந்தைகள் எல்லாம் மாற்றுவீங்களோ, அதற்காய் ஸ்தோத்திரம்ப்பா. இந்த நாள் ஆண்டவரே அடியாளோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. அன்பு தேவஜனமே, கர்த்தர் தண்ணீரால் நிரப்புவார். கர்த்தரை வாண்டு உங்களை தண்ணீரால் நிரப்புவார். நீங்கள் ஆசீர்வாதமா இருப்பது நிச்சயமே. அப்பா எங்க ஜெபங்களை கேட்டீங்களோ, அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள். வாய்க்கால்கள் தண்ணீரால் கர்த்தர் நிரப்புவார். God bless you. Have a blessed day.